என்பது மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் காண்பது இதுவே முதல் முறையாக இருந்தால், நம்முடைய காணொலியை நீங்கள் தொடர்ந்து காண வேண்டுமென்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள் அன்பு உறவுகளே. அதே வேளையில் உங்களுடைய mel arasampattu shanmugam YouTube சேனலின் வளர்ச்சிக்காக தங்களால் இயன்ற பொருளாதார உதவியை போன்பே மூலம் செய்யுமாறு தங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். வாருங்கள் அன்பு உறவுகளே, காணொலிக்குள் செல்லுவோம். ஒரு 2 நாட்களாக நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் பேசிய பேச்சு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாகி இருக்கிறது தமிழக அரசியல் களத்துல. அப்படி என்ன ரஜினி பேசிட்டார் அப்படின்னு தானே கேக்குறீங்க. அவர் பேசின அந்த காணொலி ஒரு முறை நீங்களே பாத்துருங்க.
இந்த நியூ ஸ்டூடெண்ட்ஸுங்க வந்து ப்ராப்ளமே கிடையாது, ஈஸியாக வந்து சமாளிச்சிடுவாங்க. இந்த பழைய ஸ்டூடெண்ட்ஸுங்க இருக்க பாருங்க, அவங்கள சமாளிக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இங்க ஏகப்பட்ட பழைய ஸ்டூடெண்ட்ஸ். துரைமுருகன் சொல்லி ஒருத்தர் இருக்காரு, கலைஞர் கண்ணிலேயே முரளிட்டு ஆட்டினவர் அவரு. அவருக்கு ஏதாவது விஷயம் சொல்லி இப்படி போற அப்படி பண்றோன்னே எப்படி இருக்கு, எப்படி நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னா அப்படியா சந்தோஷம் அப்படின்னு சொன்னா அது என்ன நல்லா இருக்குன்னு சொல்லி சந்தோஷம் சொல்றாங்களா, என்னடா இப்படி பண்றீங்கன்னு சந்தோஷம் சொல்றாங்களா, ஒன்றும் புரியாது. Stalin sir, hats off to you.
சொன்னாரு.
மாதிரிதாங்க மூத்த நடிகர்கள்லாம் வயசாகி போய் பல் உழுந்து போய் தாடி வளர்த்து சாகர நிலைகள்லாம் நடிக்கிறதுனால இளைஞர்களுக்கு வாய்ப்பு இல்லாம இருக்கான்.
சார் ரஜினிகாந்த் அவர் பேசும்பொழுது எதற்கு தெரியுமா மிகுந்த அதிகமான கைத்தட்டல் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நான் சொல்லக்கூடாது. நான் சொன்னா நான் ஏதோ ஒரு மனசுல வச்சுக்கிட்டு சொல்றேன்னு நினைச்சுவீங்க. இளைஞர்கள் தயாராக இருக்கிறாங்க, நம்ம பக்கம் வர்றதுக்கு தயாராக இருக்கிறாங்க. நாம தான் அவங்களுக்கு வழிவிட்டு அவங்களை அரவணைச்சு அவங்கள வழிநடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
பார்த்தீர்களா இந்த காணொலியை? அவர் என்ன பேசியிருக்கிறார்? திமுக என்ற ஒரு கட்சி இன்றைய சூழ்நிலையில எந்த நிலையில் இருக்கிறது அப்படின்னு ரஜினி சொல்லிட்டார் மேடையில. அதில் துரைமுருகனை முன்னிலைப்படுத்தி சொன்னதுதான் பெரிய பிரச்சனையா போச்சு. ஏனென்றால் தமிழக அமைச்சரவையில துரைமுருகன் அவர்கள் 2ஆம் இடத்தில் இருக்கின்ற ஒரு அமைச்சர், முதலமைச்சர் அவருக்கு அடுத்த நிலையில் இருக்கின்ற ஒரு அமைச்சராக துரைமுருகன் இருக்கிறார். புரோட்டோகால் படி துரைமுருகன் 2வது இடத்தில் இருக்கின்ற ஒரு அமைச்சர். துரைமுருகன் எல்லாம் வந்துட்டு அடுத்து வருகின்ற இளைய தலைமுறைக்கு வழியை விட்டு நீங்கெல்லாம் வெளியே போங்க, ஏன் அப்படி உள்ள உட்கார்ந்துக்கிட்டு உதயநிதிக்கு இவ்வளவு பெரிய தலைவலியா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நேரடியா சொல்லாம மறைமுகமா சுத்தி வளைச்சு பேசிட்டாரு ரஜினி. இதுதான் உண்மை. ரஜினி பேசின அந்த விஷயம் மிகப்பெரிய சர்ச்சையாக்கப்பட்டு விட்டது ஊடகங்களால். அந்த நேரத்துல அது பெரிதா பேசல யாரும். ஆனா அந்த நேரத்துல அந்த மேடையில யாரும் அதை பெரிதா எடுத்துக்கல. துரைமுருகன் அவருடைய மகன் கதிரானந்த் உட்பட எல்லோருமே கைதட்டி சிரித்தார்கள், ரசித்தார்கள். கலைஞர் எனும் தாய் அப்படின்ற அந்த நூல் வெளியீட்டு விழாவில் ஏவா வேலு அவர்கள் ஏற்பாட்டின் பேர்ல மு.க. ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் நேரடியாக ரஜினி அவர்களை போய் அழைத்து இந்த விழாவில் பங்கேற்க செய்தார்கள். கலைஞர் எனும் தாய் புத்தக வெளியீட்டு விழாவின் சிறப்பு அழைப்பாளரே ரஜினி தான். அந்த சிறப்பு அழைப்பாளரை அழைத்த ஸ்டாலின் அவர்களும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் அவர்களை புகழ்வதற்காக அழைத்தார்களா அல்லது உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இவர்களெல்லாம் இடையூறுகளாக இருக்கிறார்கள் என்று ரஜினி மூலமாக பேச வைப்பதற்கு அழைத்தார்களா என்று உதயநிதி ஸ்டாலினுக்கும் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் தான் தெரியும். நேரடியா எங்களால துரைமுருகன் அவர்களை பேச முடியல, இன்னும் இருக்கிற சீனியர்களை பேச முடியல. ஒருவேளை ரஜினி மூலமாக ஊசியில குத்தனா உண்மையிலேயே இவங்களுக்கெல்லாம் சூடு சொரணை இருந்ததுன்னா இவங்க தானா வெளியேறி போயிடுவாங்க அப்படின்னு இதுவெல்லாம் பேசப்பட்டதா அப்படின்னு அங்க உள்ளவர்களுக்கு தான் வெளிச்சம். ஏனென்றால் இந்த விஷயங்களை பத்தி பல ஊடகங்கள்ல பல பத்திரிகையாளர்கள், பல முன்னணி பத்திரிகையாளர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கருத்தை வெளியிட்டு வருகிறார்கள். ரஜினி வந்துட்டு ஒரு இயல்பான மனிதருங்க. அவர் வந்துட்டு யதார்த்தமா கள நிலவரத்தை, அந்த கட்சியில நடக்கிற உள் விவகாரங்களை வெளிப்படையா யதார்த்தமா பேசிட்டாரு. அது அவர்களுக்கு உரைத்து கொண்டால் நம்ம எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சில பத்திரிகையாளர்கள் பேசுறாரு. நம்ம ரங்கராஜ் பாண்டே என்ன சொல்றாரு அப்படின்னா, துரைமுருகன் அவர்கள் எப்பவுமே சாதாரணமா ஜோக்கா பேசுவாரு, அதைத்தான் இங்கேயும் பேசியிருக்காரு. அவர் வந்துட்டு கோவப்படுற மனிதர் இல்லை. இதுல ஒரு விஷயத்த நம்ம தெளிவுபடுத்திக்கணும். எல்லோருமே சாமானிய மக்கள், இந்த வீடியோவை பார்க்கிறவர்கள், அந்த வீடியோவை பார்த்தவர்கள், இந்த வீடியோவை பார்ப்பவர்கள் எல்லோருமே ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திக்கிங்க. ஏன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வர் ஆவத துரைமுருகன் தடுக்க போகிறாரா? ஏன் உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி கொடுக்க போகிறீர்கள், எனக்கு கொடுங்கள் என்று கேட்க போகிறாரா? அல்லது மற்ற மூத்த அமைச்சர்கள் நாங்கள் எல்லாம் இத்தனை ஆண்டுகளாக இந்த கட்சிக்காக போராடி இருக்கிறோம், இந்த கட்சிக்காக பல போராட்டங்களில் கலந்து கொண்டிருக்கிறோம், இந்த கட்சிக்காக செருப்பை விட கேவலமாக தேய்ந்திருக்கிறோம், கட்சிக்காக பல கள்ளத்தனங்களை செய்திருக்கிறோம், பல நல்லத்தனங்களையும் செய்திருக்கிறோம். எங்களையெல்லாம் புறம் தள்ளிவிட்டு நேற்று வந்து 3 ஆண்டுகளுக்கு முன்பு முதல் முறையாக சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்ற உதயநிதி அவர்களுக்கு எப்படி துணை முதலமைச்சராக பதவி கொடுப்பது, அதற்கு நாங்கள் எதிர்க்கிறோம் என்று அந்த அமைச்சரவையில் இருக்கிற யாராவது ஒருவர் பேசுவார்களா? அப்படி ஒரு எதிர்ப்பு இருக்கிறதா உதயநிதிக்கு அப்படின்னா, உதயநிதிக்கு அப்படி ஒரு எதிர்ப்பு இல்லை. உதயநிதி துணை முதலமைச்சர் ஆகக்கூடாதுன்னு யாரும் சொல்லல. அப்படி இருக்கும் பொழுது திமுகவினுடைய இந்த ஜால்ரா ஊடகங்கள் எல்லாம் ஏன் இப்படி இதை பெரிதாக்குறீங்க? ஒரு விளம்பரத்துக்கு தான், ஒரு விளம்பரத்துக்கு தான். ஒரு நல்ல கண்டென்ட் எப்படி விட்டுறது, நம்மளும் பேசுவோமே, நாம ஒரு ஆளை கூட்டு வந்து உட்கார வச்சு நம்மளும் ஒரு வீடியோ போடுவோமே அப்படின்னு எல்லாரும் ஒரு வீடியோ போடுறது. உதயநிதி, துரைமுருகன், ரஜினி, எ.வ. வேலு, நேரு, இப்படி எல்லாரையும் வச்சு ஒரு வீடியோ போட்டுக்கிறது. ஏன்னா எல்லாம் ஒரு விளம்பரத்துக்கு தானே, போடுங்க. கருணாநிதி தொடங்கி மு.க. ஸ்டாலின் தொடங்கி உதயநிதி தொடங்கி நாளைக்கு இன்பநிதி வரைக்கும் தொடர்ந்து பேசுங்க. என்ன இருக்க போகுது? உங்க ஆட்சி, உங்க ஊடகம், உங்க செய்தி தொடர்பாளர்கள், உங்களுடைய நிறுவனம் திமுக. அதை பத்தி பேசுறதுக்கு என்ன, யார் இங்க தடை இருக்க போறாங்க? உங்களுடைய நிறுவனத்துல நீங்க முதல்வரா பதவி ஏற்கலாம், துணை முதல்வரா பதவி ஏற்கலாம், எதுவா இருந்தாலும் நீங்க வச்சது சட்டம். அப்படி இருக்கும் பொழுது துரைமுருகன் என்ன உங்களுக்கு அப்படியே தடையா வந்து நிற்க போறாரா? அப்படி ஒன்றும் செய்பவர் அல்லவே துரைமுருகன். ஏன் துரைமுருகனை டார்கெட் செய்து ரஜினி பேச வேண்டும்? ஏன் துரைமுருகனை மட்டும் டார்கெட் செய்து இந்த ஊடகங்கள் இப்படி பரப்ப வேண்டும்? எல்லாம் ஒரு உதயநிதி விளம்பரத்துக்கு தான். ஏன்னா இன்றைய துணை முதல்வரா அவர் வந்துட்டா நாளைய முதல்வரே அவர் தான். அப்ப அங்க ஒரு இடத்தை நம்மளும் போட்டு வச்சிடணும் அப்படின்னு எல்லா ஊடக கொத்தடிமைகளும், எல்லா பத்திரிகை கொத்தடிமைகளும், எல்லா செய்தி சேனல்களும் ரஜினி இப்படி பேசிட்டாருங்க, ரஜினி இப்படி பேசிட்டாரு, ரஜினி பேசுனதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? துரைமுருகன் அவர்கள் எதிர்வினை ஆற்றியதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? துரைமுருகன் எதிர்வினை ஆற்றியது தப்பு இல்ல, ரஜினி சொன்னதுலயும் தப்பு இல்ல. எல்லா தப்பும் கருணாநிதி குடும்பத்தை மேல இருக்கு, எல்லா தப்பும் மு.க. ஸ்டாலின் மேல இருக்கு, எல்லா தப்பும் உதயநிதி மேல இருக்கு. யாருன்னா அதை பத்தி பேசுறீங்களா? யாருன்னா அதை பத்தி பேசுறீங்களா? எதுக்குமே உதவாத ஜீரோவா ஒரு பேருக்காக அமைச்சரவையில இருக்கிற துரைமுருகனை போயிட்டு ஏன்பா இவ்வளவு டார்கெட் பண்ணிட்டு இருக்கீங்க? அவர் ஒரு பயனற்ற மனிதர், அவரால யாருக்கும் பயனில்லை. அவரால பயன்பெற ஒரே ஒரு நிதி நிறுவனம் திமுக. திமுக என்ற அந்த நிதி நிறுவனம் வன்னியர்களிடம் நற்பெயர் பெறுவதற்காக, வன்னியர்களிடம் வாக்கு வாங்குவதற்காக துரைமுருகன் என்ற அந்த ஒரு நபரை வன்னியர்களின் வாக்கை பெறுவதற்காக அவர் அமைச்சரவையில 2ஆம் இடத்தில் அவருக்கு சீட்டை போட்டு உட்கார வச்சிட்டு இருக்காங்க. இதுதான் உண்மை. துரைமுருகன் அங்க இருக்கிறதுனாலயோ, MRK Panneerselvam அங்க இருக்கிறதுனாலயோ, இன்னும் ஒரு அமைச்சர் இருக்காருல்ல அங்க சிவசங்கர், இவரெல்லாம் அங்க இருக்கிறதுனால யாருக்கு என்ன பயன்? கருணாநிதி குடும்பத்தை தாண்டி வேறு யாருக்கு இவர்களால பயன்? ஒரு பயனும் இல்லை. ஒண்ணுத்துக்கும் உதவாத அணி, அதை அடிச்சா என்ன, புடுங்கி போட்டா என்ன சொல்லுங்க? உதயநிதி அவர்கள் துணை முதலமைச்சராவதற்கு என்ன துரைமுருகனா தடையாக இருக்க போகிறார்? இன்பநிதியோட அமைச்சரவையில வெளியே எனக்கு ஒரு சீட்டு போட்டு உட்கார வச்சா கூட அங்க நான் உட்காருவதற்கு தயாரா இருக்கிறேன்னு பல ஆண்டுகளுக்கு முன்பே சொல்லிட்டார். அப்படிப்பட்ட எல்லாத்தையும் விட்ட ஒரு அமைச்சர் தான் இந்த துரைமுருகன். இவர் போயிட்டு உதயநிதி முதலமைச்சர் ஆகிறதுக்கு தடையா இருப்பதாக ஒரு பிம்பத்தை கட்டமைத்து இந்த ஊடகங்கள் பரப்பி கொண்டிருப்பதை வேடிக்கையாக பார்க்கிறார்கள் மக்கள். திமுக என்ற ஒரு கேவலமான கேடுகட்ட இயக்கம் தமிழ்நாட்டின் ஒரு பெரும்பான்மை சமூகத்தை எங்கெல்லாம் இழிவுபடுத்த முடியுமோ அங்கெல்லாம் இழிவுபடுத்தி கொண்டிருக்கிறது. இதை எல்லளவு கூட உணராத துரைமுருகனை போன்ற ஒரு மனிதர்கள் எல்லாம் திமுகவுக்கு பின்னாடி நின்னுகிட்டு வெக்கமே இல்லாத திராவிட புகழ் பாடுவது எங்களை போன்றவர்களுக்கு கேவலமா இருக்கு. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே. உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, உங்களுடைய mel arasampattu shanmugam YouTube channel 1,14,000 சப்ஸ்கிரைபர்களை தாண்டி வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதற்கு மிக முக்கியமான காரணம் நீங்கள்தான். இந்த வெற்றியை நாம் அடுத்த கட்டத்தை நோக்கி எடுத்துச் செல்லுவதற்கு போதிய பொருளாதார வசதிகள் இல்லாததால தொடர்ந்து நாம் தவித்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய சேனலின் வளர்ச்சியில் நீங்களும் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும் என்றால் தங்களால் இயன்ற பொருளாதார உதவியை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். உதவிகள் செய்ய விரும்புவோர் போன்பே அல்லது வங்கி கணக்குக்கு தாராளமாக நீங்கள் செய்யலாம். அதே வேளையில் நீங்கள் செய்கின்ற இந்த உதவி சமரசமின்றி தமிழகத்தில் இருக்கின்ற இந்த தீய சக்திகளை எதிர்த்து போராடுவதற்கும் கம்பீரமாக நாம் குரல் எழுப்புவதற்கும் அடுத்த தலைமுறைகளை நெறிபட இங்கே சீர்படுத்துவதற்கும் கண்டிப்பாக உதவும் என்று உங்களிடம் நான் உறுதியளிக்கிறேன். நன்றி, வணக்கம்.